இதுக்கு தீர்வாக என்னென்னலாம் பார்க்குறாங்க, நிறைய பஞ்சாயத்து தலைவர் கூட பேசினது, மக்கள் கூட பேசினதில் முதல் விஷயம் கவர்மெண்ட்டோட ஸ்கீமை கம்மி பண்ணணும் அப்படின்றது. அதாவது 100 நாள் வேலை திட்டத்துக்கு ஒதுக்கப்படுற நிர்வாக செலவினங்களில் உரிய அலுவலர்களுக்கு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க இந்த திட்டத்தை தாண்டி நிறைய திட்டங்களில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுனால இந்த திட்டத்தை கோட்டை விட்டுடுறாங்க அப்படின்றது முக்கியமான கருத்தாக வந்திருக்கு. ரெண்டாவது கருத்தை என்ன வந்திருக்குன்னா மக்களை வந்து அரசியல் படுத்துறது. பொதுவாக இந்த 100 நாள் வேலை திட்டம் பற்றி பஞ்சாயத்து தலைவர்களுக்கு கூட இன்றைக்கி இந்த விழிப்புணர்வு இல்லை அப்படின்ற ஒரு விஷயம். அப்போ இந்த இடத்துல இது எப்படி கேட்குறது, அது சட்டம் சார்ந்த விஷயங்களை படிக்கிறது, அதை பற்றி முழுமையாக வந்து கிராம ஊராட்சிகளில் வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துறது, இது மாதிரி விஷயங்களை வந்து ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விழிப்புணர்வு நமக்கு முறையாக இருந்திருந்து அப்படின்னா போன வருஷம் தமிழ்நாட்டுக்கு 12,66,203 லட்சம் கிடைச்ச நிதியை இந்த வருஷம் 7,41,451 லட்சமாக கம்மியாகிறதுக்கு நம்ம விட்டுருக்க மாட்டோம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த லேபர் பட்ஜெட் சம்மந்தமான நிறைய விஷயம் தேவைப்படுது. கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா கொடுக்க வேண்டிய போன வருஷம் கம்பேர் பண்ணோம் அப்படின்னா வெறும் 58% தான் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம் போன வருஷத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது. இந்த பிரச்சனைலாம் இருக்கும்போது அமைச்சர் வேறு இன்றைக்கி சட்டமன்றத்தில் வந்து இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு, நாங்கள் வந்து நகர்ப்புறத்துக்கும் 100 நாள் வேலையை கொடுக்க போகிறோம் அப்படின்றது. ஆக்சுவலாக சட்டப்படி ஊரக பகுதி மக்களுக்கு தான் 100 நாள் வேலையை வந்து கொடுக்க முடியும் அப்படின்றது நமக்கு ரொம்ப தெள்ளம் தெளிவாக கிளியராக நிறைய விஷயம் சொல்லியிருக்கு. ஊரக பகுதிகளில் வசிக்கிற மக்களுக்கே 1% மேலே நம்ம போகிறதே இவ்வளோ திணறல் இருக்கும்போது இதை நகராட்சிக்கு எப்படி கொடுக்கறதுன்றது இன்னொரு குழுப்படியாக நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம். அடுத்த மூணாவது விஷயம் இது எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைந்து செயல்படுறது ரொம்ப முக்கியமாக இருக்கணும். இப்போ இந்த இடத்துல மக்கள் பிரதிநிதிகள், மக்கள், அரசு அலுவலர்கள் இவங்க எல்லாம் ஒருங்கிணைந்து செயல்படுறதா இருக்கட்டும், அந்த ஊராட்சியில் இருக்கிற மன்றங்கள் ஒருங்கிணைஞ்சு செயல்படுறதா இருக்கட்டும். எப்படி கேரளாவில் நிறைய பேருக்கு வேலை கொடுக்க முடியுது அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க கிராம அளவில் திட்டமிடுறதை தாண்டி வார்டு லெவலில் அவங்க என்ன தேவை, என்ன வேலை செய்யணும் அப்படின்றத மக்களே திட்டமிடுறதுனால அவங்களோட எஃபிஷியன்சி நல்லா போகுது. அப்போ அதிகார பரவலாக்கமும் அரசியல் படுத்தலும் இந்த இடத்துல வந்து ரொம்ப முக்கியம். தேவைப்பட நேரங்களில் எல்லா மக்களும் ஒருங்கிணைஞ்சு செயல்படுறது. இப்போ மாவட்ட அளவில் ஊராட்சி பிரதிநிதிகள்லாம் ஒன்றா சேர்ந்து குரல் கொடுக்கறதா இருக்கட்டும், இது மாதிரியான முயற்சிகளும் எடுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. கட்சி சார்பற்று, ஜாதி சார்பற்று ஒருங்கிணைய வேண்டியதும் இங்கே அவசியமாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அதே நேரத்தில் பொறுப்புணர்வோடு செயல்படுறது. இவ்வளோ அமௌண்ட் அலோகேட் பண்ணியும் கூட பெருசாக அவுட்புட் இல்லை அப்படின்றது நிறைய பேருக்கு ஆதங்கங்கள் இருக்க தான் செய்யுது. ஆனால் விரல் விட்டு எண்ணக்கூடிய பஞ்சாயத்துகள் ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு சில ஊர்களில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 வருஷம் குளத்துல தண்ணி வராததை மக்களே சேர்ந்து கால்வாயை சுத்தம் பண்ணி வர வச்சுருக்காங்க. ஒரு சில ஊர்களில் பார்த்தீங்கன்னா 319 ரூபா முழு கூலியை பெற்றுட்டு இருக்காங்க. ஒரு சில ஊர்களில் பார்த்தீங்கன்னா 100 நாள் வேலையை நிறைய பேர் வந்து ஆல்மோஸ்ட் 50% மேலே பார்த்தீங்கன்னா 100 நாள் வேலையை வந்து கிடைக்கிறதுக்கான வழிவகையாக இருக்குது. ஒரு பஞ்சாயத்து நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40,000 டன் இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட காய்கறிகளை வந்து உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து எப்போ நம்ம ரெஸ்பான்சிபிள் எடுக்கிறோமோ, எம்பி மாறுறதுனால எம்எல்ஏ மாறுறதுனாலே இங்கே விஷயம் மாறாது. மக்கள் எப்போ பொறுப்புணர்வோடு செயல்படுறோமோ அப்போ இதை மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அடுத்த முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா தொடர் கண்காணிப்பு மற்றும் செயல்பாடு. இந்த லேபர் பட்ஜெட் போட்டுறதுனால மட்டும் இதெல்லாம் நடந்துருமான்னு கேட்டிங்கன்னா நடக்காது. அதில் வந்து நம்ம ஷெல்ஃப் ஆஃப் ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, திட்ட செயலாக்கம்.
எந்தெந்த மாதத்தில் நம்ம வேலை செய்யணும் அப்படின்றதெல்லாம் தெள்ளந்தெளிவாக முடிவெடுக்க வேண்டியது நம்ம கிராம ஊராட்சிகளில் அப்படின்றத பார்க்குறோம். அடுத்து இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, உள்ளாட்சி பிரதிநிதிகள் இல்லாதது ஒரு காரணமாக சொல்கிறாங்க. என்னென்னா, நிறைய மக்கள்கிட்ட பேசும்போது பஞ்சாயத்து தலைவர்கிட்ட இதை பற்றி கேட்டோம்னா ஃபண்டு வராதுன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும், பிடிஓ ஆஃபீஸில் கேட்டாலும் ஃபண்டு வராதுன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் நாங்கள் ஒரு பிரச்சனைன்னு ஒன்று கேட்கும்போது எங்கள் பக்கத்தில் ஒருத்தவங்க இருந்தாங்க, அந்த நம்பிக்கை இருந்தது. இப்போ யாருமே இல்லாததுனால அந்த மருத்துவ செலவுக்காகவோ இல்லைனா வந்து கல்வி செலவுக்காகவோ இல்லை வந்து நிறைய மகளிர் குழுக்கள் பார்த்திங்கன்னா வந்து லோனை வந்து டார்கெட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த லோனை திருப்பி கட்டுறதுக்கு பல்வேறு சிரமங்கள் இருக்குது. இதை புலம்புறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு மக்கள் பிரதிநிதி இருக்கணும் அப்படின்றது மக்களோட கருத்தாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அட்லாஸ்ட் ஃபைனலாக அண்ணா சொன்ன ஒரு வரிகள் தான், அன்பு சகோதரர்களே, மக்களிடம் செல்லுங்கள், அவர்களுடன் வாழுங்கள், அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளுங்கள், அவர்களை நேசியுங்கள், அவர்களுடன் சேவையாற்றுங்கள், அவர்களுடன் திட்டமிடுங்கள், அவர்களுடன் அவர்கள் வைத்துள்ள வளங்களை வைத்து நில்லுங்கள் அப்படின்ற ஒரு விஷயம்தான். அவங்க என்ன வச்சுருக்காங்களோ அதை வச்சு நம்ம டெவலப்மெண்ட் பண்ணுறது தான் இங்கே பெஸ்ட்டான டெவலப்மெண்ட்டாக இருக்கும் அப்படின்றது. இன்னொரு சொந்த கருத்தாக பார்த்தோம் அப்படின்னா, இன்றைக்கி மனுஷன் வாழ்கிறதுக்காக சுயநலமாக இத்தனை நாள் செடி மரம் புழு பூச்சி பறவை விலங்கினங்கள் அதோட வாழ்விடங்களை அழித்து திட்டங்களை தீட்டி வந்த இந்த சமுதாயம் இன்னைக்கு மனிதனையும் மனிதன் வாழ்கிற வாழ்விடங்களையும் அழிக்க துவங்கி இருக்குது அப்படின்றத நம்ம இந்த இடத்துல பார்க்குறோம். எனக்கு தெரிஞ்சு அரசாங்கத்தில் மனிதர்களையும் இயற்கை வளத்தையும் பொருளாதாரத்தையும் அப்படின்னு எல்லாருக்கும் எல்லாம்ன்ற கான்செப்ட் மாதிரி அனைத்தையும் உள்ளடக்கிய வளர்ச்சியாக இந்த 100 நாள் வேலை திட்டத்தை நான் பார்க்குறேன். இந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கு வந்து நம்ம நல்லது பண்ணணும் அப்படின்னா ஒரு வார்டு உறுப்பினராக இருக்கணும், தலைவராக இருக்கணும் அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. ஒரு நல்ல குடிமகனாக இருந்தால் நம்மளுக்கு போதுமானது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இந்த தமிழ்நாடு டேட்டாலாம் தாண்டி நம்ம ஊருக்கான டேட்டாஸை தெரிஞ்சுக்கிறதோ, நம்ம ஊரில் இந்த டேட்டாவை வச்சு சண்டை போடணுன்ற எண்ணத்தில் இல்லாமல் ஒரு மேம்பாட்டை நோக்கி கொண்டு போகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கான இணைய வழி பயிற்சி நம்ம வந்து LOOK AND AWARE சார்பாக திட்டமிடப்பட்டு வந்துட்டு இருக்கோம். இதில் நீங்கள் இணைஞ்சிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா 9087802435 நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் MGNREGA அப்படின்றத டைப் பண்ணி அனுப்புங்க. மேலும் உங்களுக்கு வேறு ஏதாவது திட்டங்கள் சார்ந்த விஷயங்கள் நீங்கள் இது மாதிரி வீடியோ எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா அதையும் நீங்கள் சொல்லுங்கள், நம்ம அதுக்கான முயற்சியை நம்ம எடுக்கலாம். மகிழ்ச்சி, நன்றி.